நடிகர்கள் ஆரம்பிக்கும் கட்சியால் திமுகவை அசைத்து பார்க்க முடியாது. தலைமை கழக பேச்சாளர் சேலம் சுஜாதா பேச்சு. chennai thiruvotriyur Annamalai Nagar glass factory அருகே சென்னை வடகிழக்கு மாவட்ட திமுக மகளிர் அணி சார்பில் தமிழக முதல்வர் ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சி ஏற்பாட்டினை சென்னை வடகிழக்கு மாவட்ட மகளிர் அணி அமைப்பாளர் வழக்கறிஞர் கோமலவள்ளி செய்திருந்தார். இந்நிகழ்ச்சியினை பகுதி செயலாளரும் மண்டல குழு தலைவருமான தி மு தனியரசு தலைமையில் நடைபெற்றது. இதில் மாவட்ட செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான மாதவரம் சுதர்சனம், வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி வீராசாமி, பகுதி செயலாளர் அருள்தாசன், தலைமை கழக பேச்சாளரும் திமுக பிரச்சார குழு செயலாளருமான சேலம் சுஜாதா ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். நிகழ்ச்சியில் பேசிய பிரச்சார குழு செயலாளரும் தலைமை கழக பேச்சாளருமான சேலம் சுஜாதா கூறியதாவது. தமிழகத்தில் திமுகவை அழிக்க நடிகர்களான சிவாஜி, பாக்யராஜ், விஜயகாந்த், டி ராஜேந்திர் உட்பட பலர் கட்சி ஆரம்பித்தாலும் அவர்கள் காணாமல் போனார்களே தவிர திமுகவை அழிக்க முடியவில்லை. தற்போது திமுகவை அழிப்பேன் என பேசி வரும் நடிகர் விஜய் தமிழக முதல்வரை பற்றி பேசுவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும். மேலும் தமிழகத்திற்கு எந்த நலத்திட்டமும் செய்யாத பாஜகவின் தலைவர் அண்ணாமலை ஆட்சியில் இருந்தும் மக்கள் நலனை விரும்பாத எடப்பாடி பழனிச்சாமி ஆகியோர் தமிழகத்திற்கு என்ன நலத்திட்டங்களை கொண்டு வந்தார்கள் என தெரிவிக்க வேண்டும் என.